மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
இந்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. லட்சக்கணக்கான கட்சி தொண்டர்களை கம்பீரமான இந்த கணீர் குரலால் தன்வயப்படுத்தியவர். முன்னணி திரைப்பட நடிகை, கட்சியின் பொதுச் செயலாளர், தமிழகத்தின் முதலமைச்சர் என ஒவ்வொன்றிலும் கோலோச்சியவர் அவர்.
ஜெயலலிதா என்னும் நான்.
சிறுவயதிலேயே அறிவாற்றல் நினைவாற்றலுடன் விளங்கிய அவர் பள்ளி இறுதித் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்தார். பரதநாட்டியம், கர்நாடக இசை ஆகியவற்றை முறைப்படி பயின்ற ஜெயலலிதா குடும்ப சூழல் காரணமாக படிப்பை பாதியிலேயே நிறுத்த நேரிட்டது. வெண்ணிற ஆடை படத்தில் நடிக்க தொடங்கிய அவருக்கு அடுத்தடுத்து ஏராளமான திரைப்பட வாய்ப்புகள் தேடி வந்தன. ஆயிரத்தில் ஒருவன், ஒளிவிளக்கு, எங்கள் தங்கம், தனிப்பிறவி, முகராசி, குடியிருந்த கோவில், நம் நாடு என எம்ஜிஆருடன் அவர் இணைந்த 28 படங்களில் பெரும்பாலானவை வெற்றி படங்களாக அமைந்தன.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
Sivaji, SSR, Jaishankar, Muthuraman, NTR, Nageswara Rao, Dharmendra போன்ற அப்போதைய முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார் ஜெயலலிதா.
காலம் கடந்தால் என்ன ராஜா?
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என 127 படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்த அவர் 7 மொழிகளில் பேசத் தெரிந்தவர். ஜெயலலிதா குரல் வளம் மிக்க பாடகி என்பதையும் பாடல் ஒன்றின் மூலம் வெளிப்படுத்தினார்.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு.
1980இல் அதிமுகவில் இணைந்த ஜெயலலிதா அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் சத்துணவு திட்ட உயர்மட்ட குழுவின் உறுப்பினராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் அதிமுக சில மாதங்கள் பிளவுபட்ட போதிலும் மீண்டும் ஒருங்கிணைத்து கட்சியை வலுப்படுத்தினார். நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி பெற்று அசைக்க முடியாத தலைவராக விளங்கினார்.
6 முறை தமிழக முதலமைச்சர், 29 ஆண்டுகள் கட்சியின் பொதுச் செயலாளர், 17 ஆண்டுகள் திரையுலகில் முன்னணி நடிகை, இப்படி எத்தனையோ சிறப்புகளை பெற்ற ஜெயலலிதா துணிச்சலான பெண்மணி என்று அகில இந்திய அளவில் பேசப்படும் தலைவராகவும் திகழ்ந்தார். தமது ஆட்சி காலத்தில் தொட்டில் குழந்தை திட்டம், மழைநீர் சேமிப்பு திட்டம், ரேஷனில் இலவச அரிசி, அம்மா உணவகம், மகளிர் காவல் நிலையம், இலவச லேப்டாப் திட்டம் போன்றவற்றை செயல்படுத்தினார். அதிமுகவில் இணைந்த நாள் முதல் தாம் சந்தித்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக் காட்டியவர்தான் ஜெயலலிதா.
மக்கள் மீது அதிக அன்பும் அக்கறையும் மரியாதையும் கொண்ட இயக்கமாக விளக்கிக் கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த மாபெரும் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இங்கே சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன்.